ஏம்மா?
வாடி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கம்மா, நீ எப்படி இருக்க? அப்பா எங்க?
அப்பா இப்போ தானே வந்துச்சு, வேலை கிளம்பிட்டு சாயந்தரம் சீக்கிரம் வாரேன்னு சொல்லியிருக்கு. இப்போ ஒன்றை தானே டீ கூப்பிட வந்துச்சு, அப்புறம் பேசலையா அப்பாட்ட?
வரும்போது பேசல அப்பாட்ட சரியாவே.
நான் இப்போ தான் நினச்சேன், குளிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டு உன்னை அங்கே வந்து பார்க்க வரணும்னு நினச்சேன், நீனே வந்துட்ட. சரி, நீ மட்டுமா அந்த மருமகன் எங்க?
அதுதானே, என்னடா இன்னும் கேட்கலையான்னு பார்த்தேன்.
எங்கடி அவரு வரலையா? நீ மட்டுமா வந்த?
ஏன் அவர் வந்தால் தானே வரணுமா? என்ன ஏழு மைல் தூரத்துலேயே இருக்கேன், தனியாக வந்துட்டேங்க.
இல்லடி, இப்போ நீ தனியாக வரமாட்டல, தனியாக விட மாட்டாங்களே. எங்கடி அவங்கள சொல்லிட்டு வந்தியா இல்லை சொல்லாம வந்தியா அவங்க அத்தை கிட்டலாம்?
மருமவன் அவங்க தங்கச்சி காலேஜில் கொண்டு விட போயிருக்கு. நான் வேற போகிறேன்னே கிளம்பி வந்துட்டேன்.
நீங்கள் வாரேன்னு சொன்னி அப்படி ஃபோன் பண்ணி?
ஏம்மா இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நான் இங்கே வந்தது பிரச்சனையா இல்லை உன் மருமகன் வரலன்னு பிரச்சனையா? போனா சொல்லு, நான் போகிறேன்.
இல்லடி, உன்னை தனியாக விடாதே அதான் கேட்டேன். சரி சாப்பிட்டியானே?
சாப்பிடல, குளிச்சுட்டு இங்கே தான் வந்தேன். சாப்பாடு பண்ணிட்டியா?
வா, இட்லி வச்சிருக்கேன், வா சாப்பிடுவோம்.
சரி எடுத்துகிட்டு வாம்மா. ஏம்மா நான் ரூமுக்கு போகிறேன், கொண்டு வரியா?
சரி போ, நான் கொண்டு வரேன்.
ஏம்மா நான் ரூமுக்கு போகிறேன், யார் வந்தாலும் என் ரூமுக்குள்ளே விடாத சரியா? என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் கொஞ்ச நேரம் தூங்கணும். தூங்கி எழுந்துச்சி நான் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வரேன் சரியா? நான் சாப்பிடக்கு வெளியே வருவேன், யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்ன.
சரி மருமகன் வாரேன்னுச்சா?
எனக்கு தெரியாது, என்கிட்ட எதுவும் சொல்லலாமா?
சரி வீட்டில் எப்போ வரும்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
அதெல்லாம் அதை யாரும் நினைக்க மாட்டாங்க, நீ பேசாமல் இருமா, கேள்வி கேட்காத. நான் தூங்க போகிறேன்.
சரிடி போய் தூங்கு போ. வாங்க ஐயா வாங்க, எப்படி இருக்கீங்க?
ம் நான் நல்லா இருக்கேன் அத்தை. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ஐயா. தம்பி ரெண்டு பேரும் பவியில் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க. மனமும் பவியும் வந்திருக்காங்க.
ஓ அப்படியா, மட தம்பி வந்திருக்கானா?
ஆமாம் அத்தை, சௌமியா வந்து ரெண்டு மாதம் ஆயிட்டலாம், பார்த்துட்டு போகலான்னு வந்தான்.
சரி சரி.
சரி நந்தினி வந்தாளா?
ஆமாம் வந்தா, ஆனால் தனியாக வந்தா ஏக்கு?
பிரியால காலேஜில் விட்டுட்டு வரேன்னு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுல, அதான் கிளம்பி வந்திருப்பான். சரி அவள் எங்கே?
ஆ இப்போ தான் ரூம்குள்ளே போனேன், கொஞ்ச நேரம் தூங்க போகிறேன், படிக்க போகிறேன், யாரும் என்ன தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போனேன். யார் வந்தாலும் ரூமில் விடாதீங்கன்னு சொல்லிட்டு போனேன்.
அப்படியே சொல்லிட்டு போனா?
அப்படி தான் சொல்லிட்டு போனேன். ஏன் சொன்னாலும் தெரில, நீங்கள் போய் பாருங்க போங்க.
சரி சாப்பிட்டாளா?
ஆமாம் இப்போ தான் சாப்பிட்டா, ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டா.
எப்போ வந்தா?
இப்போ தான் வந்தான். ஐயா அப்பாட்ட பேசலையாம்மா, பேசணும்னு வந்தாவன். ஐயா அப்பா இல்லைன்னு பிறகு இப்போ தான் நான் வந்தேன் அப்படின்னா. சரி சாப்பிட்டேனே சாப்பிடலன்னா அப்புறம் சாப்பாடு கொடுத்தா ரெண்டு இட்லி சாப்பிட்டு இப்போ தான் உள்ளே போகிறான்.
சரி, எப்போ ரூம் விட்டு வெளியே வருவேன்னு சொன்னாலாம்?
எதுவும் சொல்லலை. யாரையும் உள்ள விடாத, நான் கொஞ்ச நேரம் தூங்கணும், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் படிக்கணும், நானாக வெளியே வருவேன்னா. ஏன் எப்போதும் உங்கள் கூட தானே வருவான், இன்னைக்கு ஏன் வரல? உங்களை விட்டு உடனே போக மாட்டாளா? எதுவும் சண்டை போட்டாலையா உங்கள்கிட்ட?
அப்படியெல்லாம் இல்லைத்த, நான் விட்டுட்டு வரேன்னெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அதுக்கு தான் மேடம் கோவத்தில் எழுந்துச்சி வந்திருப்பா.
சரியா போய் பேசுங்க. நான் பின்னாடி துணி துவைக்க வேண்டியது கொஞ்சம் துவைச்சி போட்டு வரேன்.
ம் சரிங்க அத்தை. நந்தினி, நந்தினி கதவு தொற. என்ன பண்ணிகிட்ருக்க? ஓட்ட தான் கேட்டுட்ருக்கேன்.
படிச்சிட்ருக்கேன்.
படிக்க வைக்க அங்கே வந்த?
அதுக்குன்னு இல்லை, அப்பாட்ட பேசணும்னு வந்தேன். அப்பா வேலைக்கு போயிட்டு.
சரி, வேறு எதுக்கு வரலையா?
எதையும் யோசித்து வரல, வந்தேன், வரணும்னு தோணிச்சு வந்தேன்.
சரி, நான் தான் கிளம்பி இருன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். போகும்போதே வானே வரல. விட்டுட்டு வரேன் வந்து கூப்பிட்டு போகிறேன்னு தானே சொன்னேன். அப்புறம் ஏக்கு நீ தனியாக வந்த?
எப்போதும் ஒரு ஆள் கூட வந்துகிட்டே இருக்க முடியுமா? ஈக மட்டும் என்ன வந்துட்டே இருந்தாங்க, நான் தானே தனியாக வந்துட்டு போயிட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ மட்டும் எதுக்கு ஆள்?
மென்டல் மாதிரி பேசாதானே. நான் இருக்கும்ல, நான் இருக்கும்போது நான் தானே கூட்டி கொண்டு விடணும். இல்லை உங்கள் அண்ணன் இருக்கானா, உங்கள் அண்ணனேட்டு கூட்டி கொண்டு விட சொன்னானே. சரி அது இருக்கட்டும், நீ யார்கிட்ட சொல்லிட்டு வந்த வீட்டில்? சொல்லு, யார்கிட்ட சொல்லிட்டு வந்த?
ஒருத்தர்கிட்ட சொல்லலை.
இல்லை அங்கே வீட்டில் இருக்க ஆட்கள்லாம் உன்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஆ, உன் இஷ்டப்படி தனியாக சொல்லாமல் ஒருத்தட்டையும் உன் பாட்டுக்கு வந்திருக்க. எனக்கும் ஃபோன் அடித்து சொல்ல போகிறேன் வரேன்னு. இல்லை என்ன நினச்சிட்டு பண்ணிகிட்ருக்க இதெல்லாம்?
நான் எதையும் பண்ணலை. அப்பாட்ட பேசணும்னு தோணுச்சு வந்தேன். அப்பா இல்லை. மொத்தம் நான் எப்படி இங்கே தானே இருக்கணும்? அங்கே ஹாலில் பார்த்தா ஒருத்தருமே இல்லை. அதான் யார்ட்டையும் சொல்ல என் பாட்டுக்கு வந்துட்டேன்.
இங்கே தான் இருக்கணுமா? புரியலையே.
இல்லை, இது தானே எங்கள் வீடு, இதுதான் என்னோடய ரூம்பு, அதான் இங்கே இருக்கேன்.
சரி அதை விடு. ஹாலில் ஒருத்தர் இல்லை, வீட்டிலே ஒருத்தர் இல்லாமல் போயிட்டாங்க. இல்லை கேட்க, வீட்டில் யாருமே இல்லையா? எல்லாம் வெளியே போயிட்டாங்களா கதை பூட்டிட்டு?
இல்லை, எல்லோரும் அவங்கவுங்க ரூமில் இருந்தாங்க. அத்தை பின்னாடி வேலை பார்த்துட்ருக்குன்னு நினைக்கிறேன். அதான் நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல.
சரி வீடு. எனக்கு மொபைல் இருக்கு அது தெரியுமா? என் நம்பர் ஓட்டுருக்கு அது தெரியுமா? கால் பண்ணி சொல்ல முடியலையா? இல்லை என்கிட்ட எதுக்கு சொல்லணும்னு வந்தியா?
பழைய நந்தினிக்கிட்ட உங்கள் நம்பர் இருந்துதான் கால் பண்ணி எதுவும் சொல்லையா செஞ்சேன்? இல்லை இல்லை, வேற என்ன?
சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கதை அடிச்சு போடுவேன். பழைய நந்தினி பழைய நந்தினிட்டு இருந்தான். பழைய நந்தினியோட கேரக்டர் எங்கே போச்சுன்னு தான் நான் கேட்டேன். மற்ற விட்டுட்டு உந்தி எப்படி இருந்து அப்படி இருக்கு சொல்லி சொல்ல. புரியுதா புரியலையா?
நான் அப்படியே இருந்துக்கிறேன், அதுதான் எனக்கு நல்லது.
கோவப்படுத்தாத. சரி வா, வீடு வா. வா வீட்டுக்கு போவோம். வேற வரோம் சாயந்தரம், மாமா வந்துடும்.
நான் வரல அங்கே உங்கள் வீட்டுக்கு.
அப்போ எப்போ தான் வருவேன் அதை சொல்லு. சரி படித்து முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுறியா? நான் கூட வரேன்.
என்ன எதுக்கு நீங்கள் கூப்பிட வரணும்?
எதுக்கு கூப்பிட வரணுமா? நான் கூப்பிட வர வேறு யார் கூட வரணும் அதை சொல்லு. சரி, உங்கள் அண்ணனை வர சொல்லிட்டா?
இல்லை, கூப்பிட வரட்டா இங்கேயே எதுக்கு? எங்கே வரணும்?
நம்ம வீட்டுக்கு தான்.
அங்கே எதுக்கு நான் வரணுன்னு தான் நான் கேட்கேன்.
அப்போ வரலையா? வரமாட்டியா? சரி, எப்போ வருவா அதை எடுத்து சொல்லு. அப்போ வந்து கூப்பிட்டு போகிறேன். இல்லையா உங்கள் அண்ணனை வர சொல்லுதேன். இல்லை மாமா கூப்பிட்டு விட சொல்லுதியா?
நான் கேட்குறது புரியலையா உங்களுக்கு? அங்கே எதுக்கு நான் வரணுன்னு தான் கேட்கேன். நான் என் ரூமில் தானே இருக்கேன்.
எதுக்கு வரணும்னு கேட்க? உன்னை அங்கே தானே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு.
அங்கே வந்து எங்கே இருக்கணும்? தோட்டத்துலையா?
அடி வாங்கிறாத, கோவத்தை கிளறிட்டு இருக்க நீ. இவ்வளோ நாள் அங்கேயே இருந்த, தோட்டத்திலே இருந்த, கல்யாணம் பண்ணி தோட்டத்திலே கூட வச்சுருந்தேன்.
எனக்கு அங்கே வர விருப்பம் இல்லை, விடுங்க.
வர விருப்பம் இல்லையா? எதுக்கு?
எனக்கு அங்கே யார்கிட்டையும் பேச விருப்பம் இல்லை. அங்கே வந்து நான் எங்கே இருக்கேன்? அப்புறம் யாருக்கிட்ட பேச?
இவ்வளோ நாள் எங்கே இருந்த? என் ரூமில் தானே. அது இப்போ ஓ ரூம் தானே, அப்புறம் என்ன?
அடுத்தவங்க ரூம்லலாம் இருக்க முடியாது பேசாமல். அவங்க பேசவே மாட்டாங்கன்னா அவங்க கூட நம்ம இருக்கணுமா? அப்படி ஒன்றும் தேவையில்லை.
நான் அடுத்தவனா சொல்லு.
போங்க, நான் வரலன்னா வரல, நான் இங்கேயே இருந்துக்குவேன்.
இருந்து தோலை அங்கே வந்தன காலை ஒடிச்சு எடுத்துருவேன்.
திட்டப்பட்ட நல்லா தெரியும். பேசுவேன்னு சொல்ல முடியுதா? சொல்ல முடியல. பேச மாட்டாங்களாமா, நம்ம அங்கே போய் இருக்கணும்.
சொல்லு, கடைசியாக கேட்க, வாரியா வரலையா? நீ பிற வரேன்னு சொன்னால் கூட நான் பிற வந்து கூப்பிட்டு போகிறேன். அது இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்துட்டு வா. நான் வாரியா வரலையான்னு தெரியணும்ல, பதில் சொல்லு. வாரேன்னா கூப்பிட்டு போகிறேன், இருக்கனாலும் இருக்கேன், அது பிரச்சனை கிடையாது. நீ என்ன சொன்னாலும் செய்கிறேன். ஆனால் வரலன்னா நான் கூப்பிட வரமாட்டேன். நீயே கூப்பிட வர சொன்னாலும் நான் வரமாட்டேன். இப்போ இல்லை, இதுக்கப்புறம் நீ என்னைக்கு என்னை பார்த்துக்கிட முடியாது. யோசித்து பதில் சொல்லு. நான் வெளியே வெயிட் பண்ணுறேன்.
இல்லைங்க, பேச மாட்டீங்களா? அப்புறம் ஏக்கு நாங்கள் வரணும்? பழைய நெஞ்சுக்கு இங்கே என்ன வேலைன்னு கேட்க என் ரூமில் வந்து ஒரு மணி நேரம் ஆகலை, பேச மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் கேட்குறதுக்கெல்லாம் பதில் சொல்ல வச்சுட்டு தான் இருக்கீங்க. பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. எனக்கு எப்படி இருக்கும்? பத்து நாள்
சரி வா, வீட்டுக்கு போவோம்.
நான் வர மாட்டேன். என்ன சொன்னால் நான் வர மாட்டேன். நீங்கள் என்னை நம்ம பார்க்கவே வேண்டாம்.
நான் ஊருக்கு போவேன்.
போக வேண்டியதானே? யாரும் போக வேண்டாம்னு சொல்லவே இல்லையா?
அப்படியா? என்கிட்ட பேசாமல் இருந்துடுவே நீ.
பத்து நாள் பட்ட கஷ்டத்தை விட இனிமேல் ஒன்றும் பெரிய கஷ்டம் பட போகிறதில்ல.
சரி, நான் அப்போ கிளம்புறேன்.
அதையே என்கிட்ட வந்து சொல்லிகிட்ருக்கீங்க. என்னை சந்தோஷமாக பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு பத்து நாள் என்னை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டீங்க.
வரமாட்டேன். நான் உன் கூட தானே இருந்தேன், பிறகு என்ன? அதான் நீ என்கிட்ட பேசுகிறல்ல, எனக்கு அதை விட என்ன சந்தோஷம்? நீ தான் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கிய.
சரி, சந்தோஷமாக இருந்தீங்கன்னா சரிதான்.
இப்போ வரியா வரலையா?
நான் வரல, வரமாட்டேன்.
அப்படியா? வரமாட்டியா?
நீ என்னன்னாலும் சொல்ல நான் செய்வேன். நான் பேசுங்க பேசுங்கன்னு எவ்வளோ நாள் பத்து நாள் கத்திகிட்ருக்கேன், காதுல வாங்கலை.
நீ இப்போ பண்ணுறல்ல, நீ காலையில் பண்ணுறல்ல இந்த ஒரு மணி நேரம் பண்ணுற வேலையை நான் சொன்ன அன்னைக்கு நீ இந்த வேலையை பார்த்துருந்தா வேலை முடிஞ்சிருக்கும்ல. உனக்கே நல்லா தெரியும் உன்கிட்ட பேசாமல் நான் இருக்க மாட்டேன்னு. ம்
பேசாமல் தான் இருந்தீங்க, அப்புறம் என்ன?
எனக்கு நீ என்கிட்ட பேசணும், அதுதான் சந்தோஷம். வாமா வா, வீட்டுக்கு போ.
நான் வரமாட்டேன், நீங்கள் கிளம்புங்க.
எங்கே கிளம்பணும்? வீட்டுக்கா இல்லை வேலைக்கா?
அது உங்களோட சாய்ஸ்.
நீ ஏன் வரியா இல்லை நானாக தர தரேன் இழுத்துட்டு போவா?
ம் நல்லா இழுத்துட்டு போவீங்க.
வாமா, நீ இல்லாமல் நான் எப்படி இருக்க முடியும்? வா. பெரியால விட்டுட்டு வந்து சமாதானப்படுத்தலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே கோவத்தில் இங்கே வந்துட்டேன்.
தெரியுதுல கோவத்தில் வந்திருக்கேன்னு, பிறகு என்ன?
சரி கூல் பண்ணவா? ம் வீட்டுக்கு வரியா இல்லை இங்கே வச்சே கூல் பண்ணவா?
ஒன்றும் தேவையில்லை, வேலையை தான் பார்த்துட்டு போயிருங்க பேசாமல்.
வேலையை பக்கத்தை கூப்பிடுறது வா.
தேவையில்லாமல் பேசாதீங்க, போங்கன்னு சொல்லிட்டேன். என்னைய பத்து ரூபா கஷ்டப்படுத்தணும் இல்லை, நீங்கள் அனுபவிங்க.
நான் ஏன் அனுபவிக்கணும்? நீ எங்கே வர்றேன்னு நான் எங்கே இருப்பேன்?
இருங்க, நீங்கள் இங்கே இருக்க, நான் அங்கே போவேன்.
சேட்டு பண்ணதை எஞ்சி வா, வீட்டுக்கு போ.
நல்ல சௌரியம். இவங்க கூப்பிட்டோன்னா நான் போயிடணும். நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன்.
நீ இப்போ வர்றியா இல்லை நான் கிளம்பட்டேன் வேலைக்கு?
இங்கே கிளம்புனாலும் சரி, கிளம்பாம இருந்தாலும் சரி, நான் வரமாட்டேன்.
நந்தினி, இவ்வளோ நேரம் நீ என் பக்கத்தில் இருந்த, அதனால என் பாட்டுக்கு இருந்தேன். நீ இங்கே இருந்துட்டு நான் அங்கே இருந்தேன்னா எப்படி? நான் கிளம்பிடுவேன் நந்தினி.
அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லாதவா.
தப்பு பண்ணால் தண்டனை கொடுக்கணும், அனுபவிக்கணும், அனுபவிங்க.
சரி நான் தான் சொல்லியிருக்கேனா, தன்னோட கூட நான் வாங்கிக்கிறேன், ஆனால் என் கூட இரு வா.
நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் தண்டனை கொடுக்க மாட்டேன். நல்ல ஆசை தான்.
சொல்லாதம்மா, பத்து நாள் நான் எப்படி மிஸ் பண்ண உன்னை? நீ என்கிட்ட பேசுங்க பேசுங்க என்கிட்ட வந்து பேசுறியா, அப்புறம் என் கூட இருக்கலாம். அதனால தான் நான் இருந்துக்கிட்டேன் எப்படியோ. இப்போ நான் ஊருக்கு போனேன்னு வச்சுக்கோ, நீ இருக்க மாட்டேண்ணா, ரொம்ப மிஸ் பண்ணுவேம்மா, உன்னை தேடுவேன். அப்புறம் நீ பேசாமலே இருந்தாலும் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். வாமா. சரி, நான் இனிமே உன்கிட்ட பேசாமல் இருக்கவே மாட்டேன், வா.
முடியாது, நான் வரமாட்டேன், நீங்கள் போங்க.
சரி வர மாட்டியா? சரி நான் கால் பண்ணுறேன், பேசுகிறியா?
எங்கேருந்து கால் பண்ணுவீங்க?
வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுறேன்.
அப்படி ஒன்றும் தேவையில்லை, யாரும் எனக்கு கால் பண்ணாண்டா.
சரி நான் ஊருக்கு போன பிறவாச்சும் பேசுவியா? ம் கால் பண்ணுறேன்.
எங்கே போனாலும் எனக்கு கால் பண்ணாதீங்க, நான் பேச மாட்டேன். இப்போ கொஞ்ச நாள் தான் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், உங்கள் கூட இருக்கேன். எனக்கு மட்டும் பேசாமல் தானே இருந்தேன், இருந்துக்குவேன்.
அப்படியா? சரி சரி நான் கிளம்புறேன்.
அத்தை எதுக்கு ஏன்னு சொல்லிட்டு இருக்கியே? கிளம்புறேன் கிளம்புறேன், நீ எங்கேயும் சொல்லிட்டு போவாங்க.
அந்தளவுக்கு என் மேலே கோவம் வந்துட்டான். சரி சரி, உனக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா கால் பண்ணுறியா?
எனக்கு பேசணும்னு தோணாது. அப்படியே தோணாலும் நான் கால் பண்ண மாட்டேன்.
கால் பண்ண மாட்டியா?
பண்ண மாட்டேன். நான் எதுக்கு கால் பண்ண உங்களுக்கு? அப்புறம் இனிமேல் நான் அந்த வீட்டுக்கு வரவும் மாட்டேன்.
ஏன் நந்தினி?
வாமா. சரி, நான் வேணா இப்போ கிளம்புறேன். நீ அங்கே வாண்ணா, வந்து எல்லார்ட்டையும் பேசிட்டு சரி, வராமல் மட்டும் இருக்காத.
அங்கே வரணும்னா அங்கே தான் இருப்பேனே, அப்புறம் ஏன் இங்கே வந்திருக்கேன்? நான் வரலன்னா வரல, நான் அந்த வீட்டுக்கு வர மாட்டேன்.
சரி, இதான் முடிவா?
ஆமாம்,
சரி, சந்தோஷமாக இருக்கணும் என்ன? சரி, எதுன்னா உனக்கு கால் பண்ணணும்னு தோணுச்சுன்னா பண்ணு. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் அண்ணனுக்கு கால் பண்ணு, சரியா? நான் கால் பண்ணி எதுனாலும் சொல்லிடு.
தேவையில்ல, எங்கள் அப்பா இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் யாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிகிட்ருக்கலையே, எங்கள் அப்பாட்ட தானே எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தேன், சொல்லிகிட்டு இருந்தேன். வேறு என்ன?
இந்த அளவுக்கு உனக்கு கோவமா என் மேலே வெறுப்பு வந்துட்டான்.
நானாக ஒன்றும் யாரையும் வெறுக்கலை.
சரி, நான் கிளம்புறேன். I love யூம்மா.
யாருக்கிட்ட இத்தனை நாளாக பேசுனீங்களோ அவங்கள்ட்ட போய் சொல்லுங்கள், ஏன்ட்ட சொல்லாதீங்க.
சரி, நான் பேசுகிறதா, நீ என்கிட்ட பேசணும்ல, அதனால தான் சொல்கிறேன்.
இப்போ யார் பேசினாலும் போய் சொல்லிடுவீங்களா?
சரி, தப்பு தான் நந்தினி. நான் சந்தோஷமாக பார்த்துக்கிறேன்னு சொன்னேன், உன்கிட்ட பேசாமல் இருந்தது தப்பு தான். சரி, மன்னிச்சுனே இந்த ஒரு தடவை.
யார் என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டாமே, யாரும் தான் எந்த தப்பும் பண்ணலையே.
நான் யாரையோ லவ் பண்ணுறேன், யார்ட்டையும் போய் சொல்கிறதுக்கு உன்னையே தான் லவ் பண்ணுறேன். உன்கிட்ட தானே சொல்லணும்.
நீங்கள் யாரையும் லவ் பண்ணுங்கள், ஆனால் என்கிட்ட சொல்லாதீங்க.
என்கிட்ட பேசாமல் உன்னால் இருக்க முடியாதுன்னு நினச்சி நந்தினி. ஆனால் என்னால் இருக்க முடியாது. நீ பேசுகிறத கேட்காம உன்கிட்ட பேசாமல் இருக்க முடியாது. சரி, வரேம்மா. I love யூம்மா.
ஐயா தம்பி.
ஏம்மா வாங்கம்மா. ஏம்மா வர மாட்டேக்காம்மா.
என்னாச்சுமா? அங்கே இருக்க மாமிட்டில்?
ம், அங்கே தான் இருக்கான்.
சரி, ஏக்கு வர மடக்கலாம் பேசுனியம்மா? ஏக்கு போனாலாம் சொல்லாம.
நீங்களும் பேசலாம்மா, நானும் பேச மாட்டேக்கலாம். அதான் கோவத்தில் போயிட்டான்.
சரி, எவ்வளோ சமாதானப்படுத்தி கூப்பிட்டானம்மா?
பேசிட்டேம்மா எவ்வளவோ, வரமாட்டேங்க, இங்கே வரமாட்டேங்க.
நான் போய் பேசிட்டுட்டாம்மா.
வேண்டாம்மா, நீங்கள் போக வேண்டாம். அது அவன் என்கிட்ட பேசினாலம்மா, பத்து நாளும் அவன் என்கிட்ட பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி பேசிட்டே இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவன் என்கிட்ட பேசுகிறாங்கிறனால நான் பாட்டுக்கு இருந்துட்டேன். அது அவளுக்கு ரொம்ப கோபமாயிட்டு என் மேலே ரொம்ப கோபத்தில் இருக்கான், வர மாட்டேக்கான்.
சரி, மாமாட்ட பேசுவோமா? மாமன் சொன்னால் வருவா.
வேண்டாம்மா, மாமா தெரியண்டாம்.
மாமாட்ட சொல்லாட்ட மாமனும் கோவப்படுவோம் இல்லையா?
நான் ஊருக்கு போகிறேன்னு வருவான்னு பார்த்தா அப்பவும் வர மாட்டேக்கான். நீங்கள் போங்கன்ட்டா.
சரிம்மா, உன்கிட்ட பேச மாட்டேக்கா. சரிதான், இங்கேயும் வரமாட்டலாம்.
அது இப்போ காலையில் கேட்டேன், நான் வர மாட்டேன்ட்டாலாம். இங்கே வந்து நான் சத்தம் போட்டு இருந்தேன். நான் பழைய நந்தினியாக தான் இருப்பேன்னா, அதான் பழைய நந்தினிக்கு என் ரூமில் என்ன வேலைன்னு அது ஒரு கோவம்.
இவ்வளோக்குள்ள கோவப்பட மாட்டலாமா? அவன் உன்கிட்ட கோவப்படவே மாட்டல.
எப்போதுமே திட்டினாலும் என்கிட்ட வந்துடுவோம்மா உடனே. ஏதாச்சும் சொன்னோம்னா வந்துடுவான். ஆனால் இந்த தடவை ரொம்ப கோவமாக இருக்கான்னு நினைக்கிறேன். பைத்தியம் பிடிக்குமா அவ இல்லாமல்? சரி, மனோக்கெலாம் யாருக்கும் தெரியாண்டாம்மா. சரியா, விடுங்க. சரி, நான் கிளம்புறேம்மா வேலைக்கு.
ஏம்மா ரெண்டு நாள் இரேன், வருவாவா எப்படி பிறகு உன்னை தேடி வருவா. இருமா, நாளைக்கு போ. அவளும் இருந்துக்கிட மாட்டாள் ஐயா உன்னை விட்டுட்டு. வருவான் ஐயா, கொஞ்ச நேரம் இருப்பா, அதுக்கப்புறம் வருவான்.
அப்படி வர்றதா இருந்தால் நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்ன உடனே வந்திருப்பாம்மா. தப்பு என் மேலதாம்மா. சரி, ஒரு நாள்னா பரவாயில்ல, ரெண்டு நாள்னா பரவாயில்ல, பாவம்ல அவளும் ஒரு வாரம். எனக்கே நெருங்கி கொஞ்ச நேரத்தில் இருக்க முடியல. அவள் கஷ்டப்பட்டு போகலாமா ரொம்ப.
சரிம்மா, கஷ்டப்பட்டுருப்பா. நீ தப்பு ஏன்டியாட்டு சொல்லியிருக்க வேண்டியதானே நீ பேச மாட்டேன்னு. நானாட்டும் அவட்ட பேசியிருப்பேன், சமாதானப்படுத்திருப்பேன். சரி உன் கூட இருக்கல்ல, எங்கிட்ட பேசாமல் இருந்தால் இருந்துட்டு போகிறா, வந்தோடனே பேசிக்கலாம், இங்கே வந்து என்கிட்ட தானே வந்து பேசுவான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நீ அவளை கஷ்டப்படுத்திருக்கியம்மா.
சாரிம்மா. அங்கேயாச்சும் இருக்கேன்னு அங்கேயும் இருக்க விட மாட்டேக்கான்.
ஏம்மா?
நான் அங்கே அவள் கூட இருக்கேங்க. நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா நான் அங்கே போயிடுவேங்க.
சரி அப்படின்னா நீங்கள் தானே வருவா, வந்திருப்பான்ல, அப்புறம் நீ வந்திருக்க வேண்டியதுனேங்க.
நான் இங்கே வந்துட்டு மறுபடியும் அங்கே போவான். தேவையில்லாமல் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருப்பான். சொன்ன கேட்கவும் மாட்டான். வர வர அவளுக்கு கொழுப்பும் அதிகமாகி போச்சு. சொன்ன வார்த்தை கேட்க மாட்டேக்காமா. என்ன சேட்டை பண்ணுறான்? பேசாமல் இருந்தாலும் என் கூடயாட்டும் இருக்கலாம்லாமா. வர மாட்டேக்காமா. கிறுக்காய்க்கிறவான்னு நினைக்கிறேன். முந்தையும் இப்படி தான் கூடயே இருந்துட்டு கடைசியில் வேலைக்கு ஒழுங்காக போக முடியல, வேலையும் ஒழுங்காக பார்க்க முடியல, பைத்தியம் பிடிக்க வச்சுட்டான். இப்போ பாருங்க, எவ்வளவோ சொல்லிட்டு வர மாட்டேக்கான்.
சரிம்மா இரு, நான் வீட்டுக்கு போயிட்டாரேன் மாமா வீட்டுக்கு.
வேண்டாம்மா, நீங்கள் போனாலும் திட்டுவாங்க உங்களை. பேசாமல் இருங்க நீங்கள். பார்ப்போம் சாயந்தரம் வர வரலான்னு. வரலன்னா நான் நைட்டு கிளம்புறேம்மா.
ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு நினைக்கேன்.
ஆமாம்மா, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அவளை. இந்த மரமண்டை இதை அன்னைக்கே பண்ணியிருக்க வேண்டியதானே. என்கிட்ட பேசாமல் ஒரு மணி நேரம் இருந்தாலே போதும், நான் விட்டு பேசியிருப்போம்ல. எதுக்கு அவ பாட்டுக்கு இருந்தா? சரிம்மா, நான் கொஞ்ச நேரம் படுக்க, மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் யோசிக்க வரலான்னு பார்ப்போம்.
சரிம்மா, கொஞ்ச நேரம் தூங்கு.
நீங்கள் இப்படி பேசியிருக்காதீங்கம்மா, ரொம்ப கோவப்படுவேன். நான் பார்த்துக்கிறேன்.
சரியா போகல.
வர்ற மண்டல் வாரியா வாயேன், பைத்தியமாக ஆக்குது நீ என்ன. தூங்கி எந்திக்கிற வரைக்கும் தான் உனக்கு டைம். அது வரைக்கும் வராமல் இரு. எந்திக்கும் போது இங்கே இல்லாமல் இரு. அதுக்கப்புறம் இருக்கும் உனக்கு கோவம். கோவத்தில் இருப்ப. வராமல் இரு. இழுத்து கொண்டு இங்கே போட்டு போகிறேனே இல்லைன்னு மட்டும் பாரு. கோவம் வரும் என் மேலே.
வர மாட்டேன்னா அதெல்லாம் விட்டுட்டு வந்துடுவீங்களோ? தூக்கிட்டு வர வேண்டியதானே, சமாதானப்படுத்த வேண்டியதானே? அங்கெல்லாம் இருந்திருக்கணும். விட்டுட்டு வருவீங்க என்ன? வந்து நல்லா தூங்குதீங்க. இருங்க இப்போ. மாமா I love you மாமா. உங்களை விட்டு நான் எங்கே போவேன்? போக மாட்டேனே. நான் தான் சொல்லியிருக்கேனே, என்ன பண்ணாலும் போக மாட்டேன்னு. உங்களை அங்கே வர வைக்க தான். இங்கேயே இருந்தேனா பேசியிருப்பீங்களா? தேடி வந்திருப்பீங்களா? உங்கள் பாட்டுக்கு எப்போதும் அங்கே இருக்க மாதிரி இங்கேயே இருந்திருப்பீங்க. பேசாம தண்ணி போட்டு வந்து ஊற்றி விட்டுட்டு போயிடலாமோ? அப்போதே தூங்கிட்டா இப்போ தான் தூங்குதான்னு தெரியலையே. என்ன பண்ண? இன்னும் உங்களை தூக்கம் வருதோ? இருங்க இப்போ எழுப்பி விடுதேன்.
இது யாரு?
ம் யாரா? இருங்க.
எப்போ வந்தீங்க மேடம்? ம், இது என்ன விளையாட்டு? ஆ,
வெள்ளாட்டா பனிஷ்மெண்ட்டு.
பனிஷ்மெண்ட்டா? சரி, எதுக்கு?
எதுக்கா? என்னை கூப்பிடாம வந்ததுக்கு. வரலன்னு சொன்னால் அங்கே வந்திருக்கணும், இல்லைன்னா என்னை தூக்கிட்டு வந்திருக்கணும்.
அதுக்கு தான் இந்த பனிஷ்மெண்ட்டா? சரி வாங்க, மேலே வாங்க.
வரலன்னா அப்படியே விட்டுட்டு வந்துடணுமா?
பயந்துட்டேன் தெரியுமா?
எதுக்கு?
நீ என்ன பண்ண வரமாட்டேன்னு. எப்போதுமே நான் ஊருக்கு போகிறேன்னு ஏதாச்சும் மிரட்டினேன்னா நீ வந்துடுவேன். நீங்கள் என்ன சொன்னாலும் வரமாட்டேன்ட்டேன்.
வந்தாலும் அப்படியே விட்டுட்டு வந்துடணும்.
திரும்பியும் அங்கே நின்று கேட்டுகிட்டே இருந்தால் நீ கோவப்படுவேன்றது அதனால வந்தேன். அப்புறம் யோசித்தேன், சரி மறுபடியும் வந்தால் நீ திட்டுவேன்னு தான். நீ இல்லாமல் இந்த ரூமில் எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டு மைண்டு. அதான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு வரலான்னு பார்த்தேன். வந்து நீ வரட்டாலும் இழுத்துட்டு வரணும்னு தான் நினச்சேன். அதுக்குள்ளே என் முன்னாடி வந்துட்டால.
மைண்டு டிஸ்டர்பாக இருந்தால் தூங்குவாங்களா?
இல்லைம்மா, வந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் கோவத்தில் ஏதாச்சும் யாசனை நினச்சி அதுக்காக தான் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு பிற வரலான்னு பார்த்தேன்.
என்ன இப்போ ஹாப்பியா?
ரொம்ப ஹாப்பி.
என்னைய மட்டும் கஷ்டப்படுத்துங்க.
கஷ்டப்படுதான்னு நினைக்கிறேன் நந்தினி. நீ இன்னைக்கு எப்படி பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க. அதே மாதிரி நீ நான் சொன்னேன், நான் அன்னைக்கு நீ இப்படி பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோ, உன்கிட்ட பேசியிருப்பேன். ஆனால் நீ எப்போதும் போல் என்கிட்ட வந்து பேசினேன்னா சாப்பிடுங்க அது இதுன்னு சொல்லிட்டே இருந்தெல்லாம் பேசுங்கன்ட்டு. அதனால் நீ எப்போதும் என்கிட்ட பேசுகிறதுனால பெருசாக அது யோசிக்கலை. சரி சாரிம்மா, இன்னொரு தடவை இப்படி பண்ண மாட்டேன்னா.
சரி, இந்த ஒரு தடவை தான் உங்களுக்கு மன்னிப்பு. இனிமே பண்ணால் அவ்வளோதான்.
சரி சரி.
இப்போவுமே ஏன் தெரியுமா நீங்கள் வரதுக்கு முன்னாடி நான் போனேன். அது யார்ட்டையும் சொல்லாமல் போனேன். சொல்லாமல் போனால் தான் நீங்கள் வருவீங்க. சொல்லிட்டு போகணுன்னு வச்சுக்கோங்களேன், வருவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அமைதியாக இங்கே இருப்பீங்க. இங்கே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எப்போதும் போல் நார்மலாக ஆயிடுவீங்க. அதுக்கு தான் அங்கே வர வச்சேன் உங்களை.
நானே கூட்டு போகிறேன்னு தான் சொன்னேன். அப்புறம் என்ன?
இது நான் அங்கே வரும்போதே சொன்னேன்னா கோவத்தில் சொன்னேன் கூப்பிட்டு போங்கன்னு. அதான் நீங்கள் மனசில் வச்சு அதுக்காக என்னை கூப்பிட்டு போவீங்க.
சரிம்மா, கோவப்படாதீங்கன்னா. சரி, எப்போ வந்தீங்க?
எப்போ வந்தான்னு கேட்குங்க. அப்படி ஒரு தூக்கமாக உங்களுக்கு யார் பக்கத்தில் வந்து படுக்கன்னு தெரியாமல். நீங்கள் கையை வேறு தூக்கி மேலே வச்சுருக்கேன். எந்திரிச்சிருவீங்கன்னு பார்த்தேன், எந்திரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழித்து மறுபடியும் சரி இப்படியாட்டு படுப்போம் அப்படின்னு தான் நான் எந்திரிச்சு இப்படி படுத்தேன்.
கை தூக்கணமாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் ஒரு வேளை தலைவாணி மேலே தூக்கி வச்சிருன்னு நினச்சேன். இப்போ தான் தெரிஞ்சது, என்னடா திடீர்னு இதில் மட்டும் வெயிட்டாக இருக்குது அப்படின்னு யோசிச்சேன். அப்போ அப்போதே வந்தெல்லாம் எழுப்பியிருக்கலாம்ல.
சரி எப்போ தூங்குனீங்கன்னு தெரிலல்ல, இப்போ தான் தூங்க ஆரம்பிச்சிருப்பீங்கன்ட்டு சரி பக்கத்தில் படுத்திருந்தேன் நீங்கள் எந்திரிச்சிருவீங்கன்னு பார்த்தேன், எந்திரிக்கவே இல்லை. அதான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் தூங்க விடலாமா விடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் நல்லா கதை கேட்பீங்க. என்ன
சொல்லு சொல்லு.
பக்கத்தில் வந்து படுத்தோடனே தெரிஞ்சிருக்கும். இதில் வேறு கையை வேறு தூக்கி போட்டிருக்கேன், இது தெரியாமலாம் இருந்திருக்கும். நல்லா போட்டு படுத்திருப்பீங்க,
வேற ஒன்றும் இல்லை, இப்போ போல் வந்து படுத்திருக்கிய, என்ன தான் பண்ணுதுன்னு பார்ப்போன்ட்டு என் படம் படுத்திருந்தேன். உடனே எழுப்புன்னு எதிர்பார்த்தேன், எழுப்பலையா ஆளுக்கு. என் முன்னாடி வருது எனக்கு தெரியாதா? அதுவும் என்கிட்ட வந்து படுத்தா எனக்கு தெரியாதா? அதுவும் நம்ம வீட்டில், அது என் ரூமில் வந்து யார் என்கிட்ட இப்படி வந்து படுப்பா? ம், இது என்ன தொட்டுருவாங்களா? ம், இவ்வளோ நேரம் என் பக்கத்தில் படுக்க விட்டுருப்பானா? ம்,
நல்லா வருவீங்க நீங்களாம்.
வந்துடுவோமா?
சரி சாயந்தரம் ஒரு ஆள் ஊருக்கு போகிறேன்னுச்சு
யார் அது? யார் சொன்னா?
கேட்பீங்க நல்ல கேள்வி. எப்போ போகிறீங்க?
எப்போ போகணும்? என் பொண்டாட்டி சொன்னால் ஓகே தான்.
அப்படியா, சரி அப்போ இப்போ போய் கிளம்புங்க.
என்னை பார்த்தா பாவமாக தெரிலையா உனக்கு?
தெரியலையே மாமா.
தெரியாதுல்ல உனக்கு எப்படி தெரியும்?
அதான் சொல்கிறது எனக்கு தெரிலன்னு.
அடிப்பேன். ரெண்டு நாள் கழிச்சு போட்டா.
ஏற்கனவே லீவ் எடுக்காதீங்கன்னு சொன்னேன் மாமா.
உனக்கு என்ன பிரச்சனை? லீவ் எடுத்தா சேலரி கம்மியாகுமா? சரி, இந்த ஒரு மாதம் தானே.
அதுக்காக சொல்லலை, சும்மா சும்மா லீவ் எடுக்காதீங்க. இப்போ லீவ் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இனி அக்காவுக்கு வளகாப்பு அப்படி ஃபங்க்ஷன் வந்துட்டே இருக்கும்ல மாமா.
சரிங்க மேடம், கிளம்புறேன். அப்போ இந்த மாதம் என்ன டீலில் விட்டாச்சா?
அது நீங்களாக தானே வாங்கிக்கிட்டீங்க.
சரி, படிச்சிங்களா?
எங்கேருந்து படிக்க? படிக்கணும் தான் உள்ளே உட்காந்துருந்தேன். டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னு அம்மாட்ட சொல்லிட்டு விட போனேன். உள்ளே போன விதத்தில் தான் நீங்கள் வந்துட்டீங்களா? என் மாமா வேறு கஷ்டப்பட்டுட்டே வந்துச்சான். அப்புறம் எங்கேருந்து படிக்க? அத்தான் வந்துட்டேன்.
நான் கூப்பிட்டோம்னா அப்பவுமே வந்துருக்கலாம்ல.
அது எப்படி நீங்கள் கூப்பிட்டு நான் வந்தோம்னா என்ன தெரியும் உங்களுக்கு? தெரியாதுல்ல. அப்புறம் நான் என்ன பண்ணாலும் உங்களுக்கு பெருசாக எடுத்துக்கிட மாட்டேங்க. இப்போ பயம் இருக்குல்ல.
போப்பா, நீ வர வர நான் ரொம்ப பயமுறுத்துற, மிரட்டுறப்போ.
மிரட்டுறேண்ணா?
வர வர சரி இல்லை என் பொண்டாட்டி. நான் பார்த்தா எனக்கு பயப்படுவா, இப்போ நான் அவளுக்கு பயப்பட வேண்டியதாகி போச்சு.
உங்களுக்கு எதுக்கு பயம்? நீங்கள் தான் எல்லாரையும் பயமுறுத்தி இருக்கீங்கள.
எனக்கு என்ன பயம்?
என் பொண்டாட்டியோட சண்டை போட்டு பேசாமல் இருந்துருவாளோ, என்னை விட்டு போயிடுவாளோன்னு.
தான் சொல்லிட்டேனே, நீங்களே போச்சாலும் நான் போக மாட்டேனே.
சரி மேடம், சாப்பிட்டீங்களா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
யார் தரா சாப்பாடு?
இந்த ஒரு வாரத்துக்கு மேலே பத்து நாளாக யார்கிட்ட வாங்கி சாப்பிட்டீங்க?
இதுதான் என் குழந்தைகிட்ட வாங்கி சாப்பிட்டேன், இல்லைன்னு சொல்லலையே. ஆனால் என் பொண்டாட்டி என் பக்கத்தில் நின்னாலே என் பொண்டாட்டி தானே சமைச்சான்.
அதுவுமே பவிக்கு சமைக்க தெரியாதுன்னு தானே. இல்லைன்னா நான் சமைச்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்களே.
ஒன்று மட்டும் மறக்கலையம்மா, நீ நீ சாப்பிடும்போது என் கூடயே நிற்கிய கோவம் இருந்தான்.
எதுக்கு என் மாமா சாப்பிட்ணுன்னா?
சரி, அம்மாட்ட பேசலையா என்ன நீங்கள்?
பேசலை.
எப்போ பேச போகிறீங்க?
பேசுவோம் பேசுவோம். அத்தையை கூப்பிட்டு ஒரு வம்புழுப்புமா?
பாவம் எங்கள் அம்மா, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க.
அதெல்லாம் முடியாது. என் மாமியார்.
உனக்கு மாமியார் தான், எனக்கு என் அம்மா இல்லை.